நேற்று ஒரு கேரளா ட்ரெடிஷ்னல் லுக்கில் எங்கள் மச்சான் பையன் கல்யாணத்துக்கு தாங்க போனோம். நாங்கள் ரீச் ஆனப்போ பார்த்தீங்கன்னா என் நாத்தனாவும் நாத்தனா ஹஸ்பண்டும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைய ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்தேன். இவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளை. ரொம்ப சொந்தம் தாங்க. சொந்த பொண்ணை தான் அவங்க எடுத்திருக்காங்க. அக்கா மகளை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எங்கள் தேன் வந்துட்டா. தேனை போய் மாமா தான் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தாங்க. சரி அப்படியே கொஞ்சம் சொந்த பந்தங்களோடலாம் கொஞ்சம் நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்துக்கோங்க சாப்பிட போயிட்டோம் பார்த்துக்கோங்க. இதில் அந்த செல்வி புள்ள மூஞ்சி மட்டும் என்னன்னே தெரியல. அந்த பின்னாடி ஜன்னல் இருந்தனால கிளார் தெரியவே இல்லை. நானும் தேனும் தான் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிஞ்சோம். சரி ரொம்ப நாளாக நம்ம செல்ஃபி கேமரா தானே, சாரி பேக் கேமரா தானே எடுத்துக்கிட்டு இருக்கோம், எடுடின்னு சொல்லிட்டு செல்விகிட்ட தான் கொடுத்துட்டேன். அப்போ அவள் தான் ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு இருந்தா. என்ன கொஞ்சம் ஆடலும் பாடலும் வச்சுருந்தா கொஞ்சம் போர் அடிக்காமல் இருக்கும். எங்கள் ஆனந்தையும் எங்கள் மாமாவையும் பார்த்துக்கோங்க. ஏன் தான் பிரிச்சுட்டாங்கன்னு தெரில ஃப்ளெக்ஸில். ஃபைனலாக எங்கள் தேனை பஸ் ஏற்றி விட்டாச்சு.